அதாவது இந்திய திரையுலகிலே வந்து ஒரு நடிகர் பெயரை கொண்டு ஒரு பட டைட்டில் வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இது யாருக்கும் அமையாது அப்படிங்கிறத நம்ம கண்கூட இந்த வருஷம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம், அதாவது தமிழ் திரையுலகம் தோன்றி கீதகவசம் அப்படிங்கிற படம் தான் முதன் முதல்ல வெளிவந்த படம். அது தொள்ளாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் நினைக்கிறேன் முதல் முதலாக அந்த படம் தான் கீதகவசங்கிற படம் தான் வெளிவச்சு. கிட்டத்தட்ட அப்படி பார்த்தோம்னா நூற்றாண்டுக்கு மேலே தமிழ் திரையுலகம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமான உண்மை. இந்த நூற்றாண்டுக்கு மேலே போயிட்டுருக்கிற படத்தில் வந்து யாரோட பியூ சின்னப்பா அதுலேருந்து கிட்டத்தட்ட MGR, Rajini, சிவ சிவாஜி, அப்புறம் இடைப்பட்ட நடிகர்களால் நிறைய இருந்திருக்காங்க. சந்திரபாபு போன்ற நடிகர்கள் நிறைய இருந்திருக்காங்க. ஆனால் எத்தனையோ நடிகர்கள் இருந்தபோது ஒரு நடிகரை பெயர் தாங்கிய டைட்டில் உள்ள நடிகர் யாருன்னு கேட்டீங்கன்னா Rajinikanth தான். அது வந்து அன்புள்ள Rajinikanth அப்படிங்கிற ஒரு படம். இது வந்து மாற்றுத்திறனாளிகள், இது இந்த படத்தில் வந்து